இந்த மூளைக்கிட்ட முட்டாள் அஞ்சலி வந்து போயினா இப்போ எல்லா தப்பையுமே செஞ்சது மட்டும் இல்லாம இப்போ தன்னோட அப்பாவையும் வந்து போயினா கொல்ல பார்த்திருக்கா இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ ஜெயிலுக்கு வந்து போயினா இந்த அஞ்சலியை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதாவது அஞ்சலி வந்து போயினா இந்த ஒரு கேஸ்னால, அதாவது இப்படி வந்து போயினா கொலை பண்ண பார்த்திருக்கா அப்படின்றதுனால வந்து போயினா ஜெயிலுக்கு போனா ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ இல்ல ஆறு மாசத்துலயோ வந்து போயினா அவ ஈஸியா வந்து வெளியே வந்துருவா. ஆனா அந்த மாதிரிலாம் நடக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அஞ்சலி மேல இப்போ ஸ்ட்ராங்கான கேஸ் எல்லாத்தையுமே போட ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து போயினா பத்து கேஸ் கிட்ட வந்து போடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா இந்த அஞ்சலி மிகப்பெரிய தப்பு எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம இலக்கியாவும் கௌதமும் மன்னிச்சு மன்னிச்சுட்டு சரி ஓகே நம்ம வந்து போயினா கடைசியா ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அதுதான் வந்து போயினா நம்ம செஞ்ச மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கௌதமும் இலக்கியாவும் அஞ்சலி வந்து போயினா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே வந்து போயினா ஆதாரங்கள் எவிடன்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து போயினா நம்ம இலக்கியா கௌதம் அவங்க ரெண்டு பேரோட குழந்தைய அழிச்சதுல இருந்து அடுத்ததான் வந்து போயினா நம்ம கார்த்திகை ஏமாத்தி அதுக்கப்புறம் வந்து போயினா கார்த்திக் கிட்ட அதாவது அந்த குடும்பத்துல எல்லார்கிட்டயுமே அஞ்சு மாசம் கர்ப்பம், அது மட்டும் இல்லாம ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து போய் சொல்லி ஏமாத்தினது, அது எல்லாத்துக்குமே ஆதாரத்தோட வந்து போயினா இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல நிரூபிக்க போறாங்க. இந்த அஞ்சலியால இனிமே தப்பிக்கவே முடியாது. நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் கல்யாணம் பண்ணிக்க போறது ரொம்பவே வந்து போயினா உறுதியாகி போயிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வேற ஆப்ஷனே கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியா கிட்ட வந்து போயினா என்ன இலக்கியா இப்படி வந்து போயினா உங்க மாமா வந்து அதாவது அஞ்சலி வந்து போயினா ஏற்கனவே வந்து ரொம்ப கேடு கட்டவ, ஒருவேளை நீ சொல்ற மாதிரி நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது ஆரம்பத்துல நம்ம இலக்கியாவுக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய டவுட் எதுவுமே வரல. ஆனா அந்த வீட்டை அலசி ஆராயும் போது தான் அஞ்சலி தான் வந்து போயினா இது ஏதோ வந்து சதி பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போயினா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அதாவது அஞ்சலியோட வாயாலையும் அவங்க அம்மா செந்தாமணி வாயாலையும் வந்து போயினா உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா போலீஸ் வந்தாதான் வந்து போயினா அதாவது லத்தி எடுத்து லாடம் கட்டினா தான் வந்து போயினா இவங்க உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கும்போது வேற ஆப்ஷன் கிடையாது. நம்ம வந்து போயினா அடுத்துதான் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அவங்களோட வேலையை வந்து போயினா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரையுமே சிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ அஞ்சலி வந்து போயினா கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைச்சு லாக்அப்லேயே வந்து போயினா தள்ள ஆரம்பிச்சுறாங்க. நீ எல்லாம் உண்மையிலேயே வந்து போயினா மனுஷி தானா, நீ இவ்வளோ கேவலமாக நடந்துக்குவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்போ என் அம்மாவோட முகத்தில் வந்து போயினா நீ காஃபியை ஊற்றி கீழே அதுக்கப்புறம் கீழே தள்ளி என் அம்மாவோட உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சியோ அப்போவே வந்து போயினா உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கணும். இல்லை முன்னாடி நீ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்க அது எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து போயினா ஜெயிலில் போட்டிருக்கணும். ஆனால் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, உனக்காக வந்து போயினா நானும் கௌதமும் அங்கே போராடிட்டு இருந்தோம் உன்னை வந்து போயினா கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நீ இவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, இதுக்கு மேலே உன்னை சும்மா விட்டால் வேலைக்காகுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஜெயிலுக்கு வந்து போயினா அனுப்பிச்சு வச்சிடறாங்க.
இந்த அஞ்சலிக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. போய் ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி எண்ணிக்கிட்டோம், களி தின்னுக்கிட்டோம், மற்றவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டோம் உட்காந்துட்டு இருந்தா தான் புத்தி வரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு இந்த அஞ்சலியை ஜெயிலுக்கு அனுப்புனா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.